ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போது முதல்வர் ஐயா எடப்பாடி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பொங்கல் பரிசாக அறிவிச்சிருக்காரு.
ஆமாம்,
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு
அதாவது போன வருஷம் கொடுத்த ஆயிரம் ரூபாயை விட இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போட்டுருக்கிறது மிக சிறப்பு.
சரி
அதுவும் இல்லாமல் இந்த கொரோனா காலத்தில் இந்த மாதிரி நேரத்தில் இந்த பொங்கல் பரிசு வந்து மக்களுக்கு வந்து ஏழ்மையான மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் இது வந்து ஒரு சிறப்பான ஒரு திட்டம். அதுவும் இல்லாமல் இந்த பொங்கல் தினத்தில் இந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறது வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஆதரவாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த மக்களுக்கு வந்து இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுறதுக்கு ஒரு சிறப்பாகவும் இருக்கும். இது நல்ல திட்டம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
முதலமைச்சர் வந்து பொங்கல் பரிசாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அறிவிச்சிக்கிறாரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்படி நாடெங்கும் சுற்றி வரும்போது மக்களெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக பேசுகிறாங்க. இந்த ஆண்டு பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடப்பாடி முதலமைச்சர் கொடுக்கறது மக்கள்லாம் மிக மகிழ்ச்சியாக பொங்கல் திருநாளை மிக அருமையாக வழிபாடு பண்ணுவாங்க, தாராளமாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஏராளமாக மக்கள் பேசுகிறாங்க.
ம்
அது நன்றி.
அண்ணா அண்ணா பொங்கல் பரிசாக முதலமைச்சர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பொங்கல் பரிசாக கொடுத்துருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆ சொல்லுப்பா. அது ரொம்ப வரவேற்கத்தக்கதுப்பா. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து மக்களுக்கு எவ்வளோ ஆதரவாக இருக்கும். போன ஆண்டு ஆயரூபா, இதே ஆயரூபா தான் கொடுத்தாங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தராங்க. அதே சமயத்தில் மக்களுக்கு க கரும்பு, பச்சரிசி உட்பட எல்லா சலுகையும் உண்டு. அதனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்றது மிக மிக பெரிய பெரிய வரவேற்கத்தக்கது. அதனால் எடப்பாடி அரசுக்கு ரொம்ப மிக மிக நன்றி.
Hi bro, முதலமைச்சர் வந்து பொங்கல் பரிசாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
hi. இந்த கொரோனா டைமில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றது பெரிய விஷயம் கொடுத்தது. இத்தனை வாட்டி ஆயிரரூவா கொடுத்தாங்க, இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரொம்ப சந்தோஷம். முதலமைச்சருக்கு நன்றி.
ஹாய் குட்டி,
ஹாய்.
சிஎம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பொங்கல் பரிசு அறிவிச்சிக்கிறாரு, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே, நான் நியூஸில் பார்த்தேன்.
சரி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
போன வருஷம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. நான் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறேன். Jolly jolly. One second, நான் சிஎம்க்கு thanks சொல்லிக்கிறேன்.
Thank you.
Thank you.